சீமானை யாராவது பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னா அவங்க மேல வந்து மான நஷ்ட வழக்கு வந்து போடுவாங்களாம். சீமானை வந்து பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னா வலிக்குதுல, அப்ப என்னை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு பதினாலு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு வலிக்காதா? சீமான் கூட பல தொடப்பக்கட்ட நாய்ங்க இருக்குதுங்க. அவங்க கர்நாடகால இத்தனை திருமணம் பண்ணியிருக்கிறாங்க, அத்தனை திருமணம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு என்னை பத்தி அவதூறு பரப்பிக்கிட்டே உட்காந்து நிற்கிறாங்க. இந்த தொடப்பக்கட்ட நாய்ங்களுக்கெல்லாம் கேட்கிறேன், உங்களுக்குலாம் அக்கா தங்கச்சியே கிடையாதாடா? தூ, வெக்கக்கட்ட நாய்ங்களா. ஒரு பொண்ணு, தமிழ் பொண்ணு தன்னோட வாழ்க்கையை இழந்துட்டு பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. போன வாரம் வரைக்கும் அந்த பொண்ணை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டு கெக்கேன்ட்டு போறா. உங்களுக்கெல்லாம் வந்து மனசாட்சியே கிடையாதா? இவ்வளவுதானடா ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து நீங்க எல்லாம் காப்பாத்துறது. சீமான் கூட இருக்கிற அத்தனை நாய்ங்களுக்கும் சொல்றேன்னு, இந்த போர் இன்னும் முடியல. என்னை பத்தி அவதூறா யார் யாரெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்களோ அத்தனை பேர் மேலேயும் மான நஷ்ட வழக்கு நான் போட தான் போறேன். பெரிய ஒரு தொகையை நீங்கெல்லாம் எனக்காக கொடுத்தே கொடுக்கணும். அவன்லாம் ஒரு ஆம்பளைடா சீமானு. விசாரணை கூப்பிட்டா தனியா வர்றதுக்கு துப்பில்ல. மொத்த கட்சிக்காரங்களையும் வச்சுக்கிட்டு உட்காந்துன்னு பிலிம் காட்டின்னு உட்காந்துன்னு அவனெல்லாம் ஒரு தலைவன் சொல்லிட்டு இருக்கிறீங்களா? போற உச்சத்துல இருக்கும் போது மதுரையில ஒரு மாசம் கூட்டி வச்சுட்டு அவன் என்னடா பண்ணான் என்னடா பண்ணான் அவன்? மதுரை மீனாட்சி அம்மனை கும்பிட மாட்டேன், அதனால விஜயலட்சுமிக்கு உட்காந்து பூஜை பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தானாமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எதுக்குண்ணா நீ வந்து மார்ச் இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் விஜயலட்சுமிக்கு மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல. என்னைய பத்தி உட்காந்து அவதூறு பேசிட்டு இருக்கிறீங்களா? சீமானுக்கும் சொல்லிக்கிறேன், ஏதோ இந்த போர் முடிஞ்சு போச்சு, நான் சுப்ரீம் கோர்ட் போனோம்னா ஓடியே போயிட்டா அப்படின்னு நினைச்சிட்டு வாழெல்லாம் ஆட்டவே வேண்டான்னு. இப்பதான் போர் தொடங்கி இருக்குது. எப்போ நீ வந்து பிரஸ் முன்னாடி என்னைய பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னியோ அன்னைக்கே வந்து நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். அதனால சுப்ரீம் கோர்ட்ல நீ எப்படி திணற போற அப்படின்றத வந்து நீ பார். சீமானுக்கு நிறைய நாய்ங்க இருக்குது இல்லையா, அந்த நாய்ங்கெல்லாம் கொஞ்சம் இந்த வீடியோவை பார்க்கட்டும்.